வணக்கம், என் பெயர் அனிதா. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் யஸ்வி நகரம் கிராமத்தில் வாழ்ந்து வருகிறேன். நான் வந்து பிஎஸ்சி சயின்ஸ் குரூப் முடிச்சிருக்கேன். திருநங்கையாக மாறி 5 வருஷம் ஆகுது. 5 வருஷம் ஆகுது. இந்த தொழிலை வந்து இது ஒரு வருஷமாக கரகாட்டத்துக்கு போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து போகாத, வேணாம், நீ வீட்டிலே இரு அப்படின்னு சொன்னாங்க. நான் மாறி 4 வருஷம் வந்து கலெக்ஷன் போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கலெக்ஷன் போக விருப்பம் இல்லை, நம்மளா எதனா ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு, சரி என்ன தொழில் செய்கிறது அப்படின்றது வீட்டிலேயே இது பண்ணேன். சரி டைலரிங் போகலாம் அப்படின்னு சொல்லி டைலரிங் கிளாஸ் போனேன். டைலரிங்கும் தெரியும். சரி இப்போதைக்கு வீட்டில் எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்றதுக்கோசம் ப்ரோக்ராம் ரக்கா டான்ஸு, karakkattam அந்த மாதிரி போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கா தான் வந்து சூர்யான்றவர் வந்து எனக்கு பழக்கமானார். ஒரு ஊருக்கு வந்து ப்ரோக்ராம் போக சொல்ல அவங்க பழக்கம் ஆகி அதுக்கப்புறம் நம்பர் கேட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா சரி கம்பெனி வச்சுருக்கேன், எங்கள் கம்பெனிக்கே வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க கம்பெனிக்கு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இப்போ ரெகுலராக அவங்க கம்பெனியில் தான் karakkattam ஆடிட்டுருக்கேன். நான் கரகாட்டத்துக்கு வந்ததுலேருந்து நிறைய பேர் வந்து பரவாயில்ல நல்லா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடகத்துக்கும் என்னை நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. நாடகத்துக்கு வந்துருங்க, நான் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது நாடகத்துலலாம். எங்கள் வீட்லேயும் வந்து வேணாம், வீட்டிலே இரு, இந்த மாதிரி தொழிலெலாம் வேணாம் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு வந்து இதில் தான் வந்து பிடிச்சிருக்கு. அதனால் இந்த தொழில் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது ஒரு வருஷம் ஆகுது நான் கரகாட்டத்தில் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். எங்களுக்கு வந்து வேலைன்னு சொல்லிட்டு எங்கே போனாலுமே திருநங்கைன்றதுனால வந்து சேர்க்க மாட்டுறாங்க. எங்கே போனாலுமே வேலை இல்லை அப்படின்றாங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களது இதுவெல்லாம் படித்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போங்கன்றாங்க. அப்படி எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்றாங்களே கண்டி, ஆனால் இன்னும் வந்து வேலைக்கு வந்து யாரையும் கூட மாட்டுறாங்க எங்கள் ஆளுங்களை. நான் மாறி போன புதுசில் வந்து கடை கடையாக போவேன். என் குருங்க அவங்க அந்த மாதிரி முதல் வந்து ஒரு வாரம் வந்து கூட வந்தாங்க. அதுக்கப்புறம் கடைங்க காமிச்சதுக்கப்புறம் நாங்கள் தனியாக தான் போவோம். அந்த மாதிரி தனியாக போகிறப்ப வந்து ஒரு மாதிரி கலெக்ஷன் போக சொல்ல வந்து கூப்பிடுவாங்க, வரீங்களா அப்படின்ற மாதிரி. அந்தமாரி ஒருத்தரால் வந்து எல்லாருமே அதே மாதிரி நினச்சி ஒரு மாதிரி தப்பாலாம் இது பண்ணுவாங்க, தப்பாக பேசுவாங்க. நிறைய அவமானம்லாம் நான் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் கைகள் நல்லா தானே இருக்குது, ஏன் உழைச்சி சாப்பிட்லாம்ல, எதுக்கு இந்த மாதிரி தொழில் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அந்த டைமில் வந்து எங்கள் மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
நான்லாம் அழுதே இருக்கேன் இந்த மாதிரிலாம் கேட்டு நிறைய பேர். அதுக்கப்புறமேட்டுக்கா சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, கடை கலெக்ஷன் இந்த மாதிரி கேட்குறதுனால நான் கடை கலெக்ஷனே போக மாட்டேன்னு சொல்லி நின்றுட்டேன். அதுக்கப்புறம் பெரியவங்க என்ன பண்ணாங்க, சரி பஸ் ஸ்டாண்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் கலெக்ஷன் போனேன். பஸ் ஸ்டாண்டு கலெக்ஷன்லேயும் வந்து அதே மாதிரி தான், நல்லா தானே இருக்கீங்க, உங்களுக்கு வேறு இதுவே இல்லையா, எதுக்கு சும்மா வந்து இது மாதிரிலாம் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து, நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நிறைய பசங்க என்னை பார்த்து கேலி பண்ணுவாங்க, ஒரு மாதிரி பின்னாடி பேசுவாங்க. நிறைய அவமானம்லாம் நல்லா பட்டிருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் தெருவில் எல்லாம் ஒரு மாதிரி நான் மாறின புதுசில் ஒரு மாதிரி பார்த்துருக்காங்க, ஒரு மாதிரி பின்னாடி பேசியிருக்காங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து மற்றவங்க வீட்டில் மாதிரி இல்லை, நான் மாறின ஒரே மாதத்துல எங்கள் வீட்டில் ஒத்துக்குனாங்க. எங்கள் சொந்த பந்தம் வந்து எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் ஒதுக்குனாங்க. ஒதுக்குனாலும் எனக்கு என் புள்ள முக்கியம்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து என்னை ஏற்றுக்குனாங்க. இன்றைக்கி ஒரு நல்ல இதுவில் இருக்கவே என் சொந்த பந்தம் இன்றைக்கி எங்களை தேடி வந்து பேசுகிறாங்க. எல்லாருமே இப்போ எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். எங்கள் வீட்டிலே தான் இருக்கேன். இப்போது தனி வாடகை இருந்தேன், இப்போது எங்கள் வீட்டோடு வந்து அப்பா அம்மாவோட ஃபேமிலியோடு தான் இருக்கேன். பின்னாடி பேசுகிறாங்களான்றது தெரியாது. நான் கரகாட்ட தொழில் வந்ததுலேருந்து என்னை அந்த மாதிரி கேலி கிண்டலோ அந்த மாதிரி இதுவோ எதுவோ அந்த மாதிரி யாரும் பேசுனது கிடையாது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கேட்பாங்க, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, உங்கள் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து நம்பரில் எதுவும் கொடுக்க மாட்டோம். எது வந்தாலும் கம்பெனி ஓனர்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிவிடுவோம். இந்த தொழிலில் வந்து வேலை செஞ்சுனாக்கா 2000 2500 அந்த மாதிரி வாங்கி. தொழிலில் வந்து மறக்க முடியாத அனுபவம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு ஒரு ஊர் போனோன்னாக்கா சரியாக வந்து சாப்பாடு கிடைக்காது. ஒரு ஒரு ஊரில் வந்து வந்து ஆடுங்க, ஏன் நிற்கிறீங்க அப்படின்னுவாங்க. கொஞ்சம் மூச்சு வாங்குதுன்னு ஒரு ஓரமாக நின்னா கூட ஏன் நிற்கிறீங்க, வந்து ஆடுங்க வாங்க, காசு வாங்குறீங்களா வந்து ஆடுங்க அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ரெகுலராக நம்ம ஆட முடியாது. கொஞ்ச நேரம் ஆடுவோம், கொஞ்ச நேரம் நிற்போம், கொஞ்ச நேரம் தண்ணி குடிப்போம். அந்த மாதிரி தண்ணி குடிக்கணுன்ற போது கூட ஏன் நிற்கிறீங்க வந்து ஆடுங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. சில ஊரில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, சில ஊரில் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சாப்பாடு வந்து டைமுக்கு சாப்பாட முடியாது. அதே மாதிரி டைமுக்கு தூக்கம் இருக்காது, தூக்கம் சரியாக தூங்க முடியாது. நிறைய கஷ்டம்லாம் இருக்குது. ஒரு ஒரு ஊரில் வந்து 7, 8க்குலாம் ஆரம்பிச்சிருவாங்க. சில ஊரில் வந்து 9 மணிக்கெலாம் ஆரம்பிப்பாங்க. சீக்கிரமாக ஆட முடிச்சிட்டோம்னாக்கா சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். லேட்டாக ஆரம்பித்தா 4 மணி 3 மணி அந்த மாதிரி ஆகும். எஸ் நகரத்தில் படித்தேன் +2 வரைக்கும். காலேஜ் வந்து செய்யாறில் படித்தேன். நான் 15 வயசில் திருநங்கையாக மாறினேன். 10வது முடித்தேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு லாக்டவுனு, அப்போ திருநங்கையாக மாறினேன். நான் வந்து சரி நல்லா படித்து நம்ம ஒரு தொழிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் படித்தேன். ஆனால் என் ஹார்மோன்ஸ் வந்து அந்த மாதிரி பையனாக இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. ஒரு பெண்ணாக மாறணும், ஒரு பெண்ணாக இருக்கணும், ஒரு பெண்ணாக வாழணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால அந்த லாக்டவுன் டைமில் நான் வந்து வீட்டிலேயே நானே சேரீ கட்டி பார்ப்பேன். நானே வந்து தலைவாரி பூவெல்லாம் வச்சு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்காக தான் வந்து ஒருத்தர் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். லவ் பண்ணி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அந்த கவுரு மாட்டுச்சு. கவுரு மாட்டிட்டு வீட்டில் வந்து அம்மா வந்து கேட்டாங்க, இது என்ன கவுரு, யார் கட்டினது, நீ ஏன் கட்டிட்ட, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. நானே வந்து வீட்டில் வந்து வீட்டுக்கு தெரியாமல் முடியெல்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி சும்மா தான் வளர்க்குறேன், ஸ்டைல் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு அப்பயே கொஞ்சம் முடியெல்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து வீட்டில் வந்து கவுரு பார்த்துட்டு அப்பாவும் அம்மாவும் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டாங்க. சண்டை போட்டதுக்கப்புறமேட்டுக்கா நான் என்ன பண்ணேன், வீட்டை விட்டு ஓடிட்டேன். அதுக்கப்புறம் நான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். ஓடி போயிட்டதுக்கப்புறம் வந்து வீட்டிலேருந்து கால் பண்ணாங்க. நான் வீட்டை விட்டு ஓடி போக சொல்ல வந்து ஸ்கூல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் அப்போ என்கிட்ட மொபைல் இருந்துச்சு. வீட்டிலேருந்து அம்மா கால் பண்ணாங்க, எங்கே இருக்க, ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் என்னை அடிச்சுங்க, எனக்கு ஆணாக இருக்க பிடிக்கல, நான் திருநங்கையாக மாறிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீ எங்கே இருக்கிற, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி எவ்வளோ அழுதாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்க கையில் ரெண்டே வார்த்தை தான் பேசிட்டு நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். 2 நாள் ஃபோன் ஆன் பண்ணலை. அந்த 2 நாளும் எங்கள் அம்மா ரொம்ப அழுதுருக்காங்க, வீட்டில் சாப்பிடல. அதுக்கப்புறம் அப்பா அம்மா அண்ணன் எல்லாருமே வந்திருக்காங்க. வந்ததுக்கப்புறம் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து என்னை தேடினாங்க. அதுக்கப்புறம் தேடியும் நான் எங்கேயும் கிடைக்கல. நான் வந்து கொஞ்ச நாள் ஆரணியில் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கா பெங்களூர் போயிட்டேன். அதுக்கப்புறம் பெங்களூரில் இருந்தேன். அப்புறம் பெங்களூர் போயிட்டு நான் கலெக்டர் ஆஃபீஸ் போனேன். ஸ்ட்ரைட்டாக நான் கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு ஒரு மனு கொடுத்துட்டு அங்கே செல்லை ஆன் பண்ணால் அந்த டவர் வச்சு கலெக்டர் ஆஃபீஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கரெக்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கும் இவங்க அங்கே வரதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் இவங்கள பார்த்துட்டு ஆனால் இவங்க வந்து என்னை பார்க்கல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், போய் ஓடி போய் ஒளிஞ்சிருந்து அதுக்கப்புறம் இவங்க கிளம்புனதுக்கப்புறம் நான் பஸ் ஏறி பெங்களூர் போயிட்டேன். பெங்களூர் போயிட்டு அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து எங்கள் ஆளுங்க ஒருத்தர் பழக்கமானாங்க. அவங்க பேர் வந்து பூனா. அவங்க தான் என் குரு. அவங்க தான் வந்து என்னை இந்த மாதிரி இன்றைக்கி இந்த லெவலில் நான் இருக்கேன்னா அவங்க தான் எனக்கு இது பண்ணது. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு ஆதரவு கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாமே இது பண்ணி அவங்க இது பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா கொஞ்ச நாள் கழித்து முதல் முதல்ல வீட்டுக்கு போனேன் இல்லையா, மாறுபட்டு வீட்டுக்கு போனோன்னே எல்லாருக்குமே பழைய ஆம்பளையாக இருந்து பார்த்துட்டு பெண்ணாக பார்க்கல இல்லையா, அதனால வீட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வந்து என்னை பார்த்தாங்க. ஏன் உனக்கு இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லை எனக்கு இந்த லைஃப் தான் பிடிச்சிருக்கு, நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் குரு வந்தாங்க. அதான் என் குரு புவனான்னு சொன்னால, அவங்க வந்தாங்க. வந்து அவங்க அப்புறம் எங்கள் வீட்டில் பேசினாங்க. பேசி அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் என் குரு என்ன பண்ணாங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க புதுசாக. அதுக்கப்புறம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எங்கள் வீட்டிலேயே இருந்தேன். அதுக்கப்புறம் திரும்பி நான் பெங்களூருக்கே போயிட்டேன். திருநங்கைக்குள்ளேயே வந்து இப்போ எங்களுதில் எதனா ஒரு பிரச்சனை, எதனா ஒரு இதுனாக்கா எங்களுக்குள்ளே குரு ஆயா அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து பேசி இது பண்ணுவாங்க. அப்படி மற்றவங்களுக்குள்ளே எதனா பிரச்சனை, இப்போ எங்கள் ஆளுங்களுக்குள்ளே எதனா பிரச்சனை அப்படின்னாக்கா எங்களுக்குள்ளேயே நாங்கள் சண்டை அப்படின்னாக்கா எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேஸ் பண்ணிக்குவோம். இப்படி வெளியே இப்போ எனக்கு வந்து வெளியே யாராச்சும் எதனா பிரச்சனை அப்படின்னும் போது எங்கள் ஆளுங்களை எங்களை அம்மான்னு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு தான் நாங்கள் எல்லாமே இது பண்ணிக்குவோம். சப்போர்ட் எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் எல்லாமே இருக்குது. என் குரு எல்லாமே என்னை காலேஜில் படிக்க வச்சது வந்து என் குரு தான். அவங்க தான் வந்து படி அப்படின்னு சொல்லிட்டு என்னை இவ்வளோ இது பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது எதனா ஒரு இதுவுக்கு எல்லாமே இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்துருக்கோம். இவ்வளோ படிச்சிருக்கோம், எங்களுக்கு எதுவுமே ஜாப் கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு எதனா தொழில் செய்கிற மாதிரி, இப்போ டைலரிங் முடிச்சிருக்கேன், எங்களுக்கு டைலர் மிஷின் எதனா கொடுத்தா கூட நாங்கள் வீட்டிலேயே கூட டைலரிங் பண்ணுவோம். இல்லை எதனா கடை வச்சு கொடுத்தா கூட கடை பார்த்துக்குவோம். அந்த மாதிரி எங்களுக்கு எதனா ஒரு தொழில் இது பண்ணுற மாதிரி, எங்களுக்கு எதனா ஒரு லோன் கேட்டு போனால் கூட எங்கேயும் லோன் கொடுக்க மாட்டுறாங்க எங்களை நம்பி. எதனா ஒரு ஜாப் கேட்டால் கூட ஜாப் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கனாக்கா நாங்கள் எதனா இது பண்ணுவோம். சக்தி சாமுண்டீஸ்வரி கம்பெனிக்கு எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி எங்கள் வீடியோவை பாருங்கள். Aracha masala youtube சேனல்லேருந்து பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க. இதே மாதிரியே இன்னும் நிறைய கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் பேட்டி எடுக்கணும். அவங்களும் இதே மாதிரியே தெரியணும். எங்கள் திருநங்கைங்களும் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரியே இன்னும் இருக்கிறவங்களும் இதே மாதிரியே இது பேட்டி கொடுக்கணும். அப்போ தான் இருக்கிறவங்க இது எல்லாருக்கும் தெரியும். முதல் முறையாக எங்கள் பம்பை குழு இதுவாக பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.